கலெக்டர் கிட்ட பேசியாச்சு, நாலு தடவை பேசியாச்சு, கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட பேசியாச்சு. ஒரு இடத்த காட்டினாங்க. அந்த இடத்துல ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் என்னங்கிறாங்க, நீங்கள் கொடுத்த சென்டரில் எங்களால் இதில் ஃபல்றக்கு இடம் பத்தாதுங்கிறாங்க. நான் இன்னும் கூட வேற ஏதாவது பிஎஸ்சிஓல இருந்து கூட சிஎஸ்ஆர் வாங்கி கொண்டு வந்து இன்னும் கூட பெருசாக கட்டி கொடுக்குறேன். ஆனால் அந்த நிலத்தை கொடுக்கறதுல ஒரு தயக்கம் இருக்குது. அது தயக்கம்னு சொன்னால் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எதுக்குங்க ஒரு அரசாங்கம்? மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு அவங்க நிறையா திட்டத்தை அறிவிக்கிறாங்க, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் கோயம்புத்தூரில் மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு பேராலிம்பிக்கு நாங்கள் கொடுத்த எம்எல்ஏ ஃபண்டுக்கு உடனடியாக கட்டணம் கட்டி தரதுக்கு நிலத்தை வந்து கொடுக்க வேண்டும் எனவும் உங்கள் வாயிலாகவும் இப்போ ஓப்பனாக கோரிக்கை வைக்கிறேன்.
மேம், இன்னைக்கு வந்து உங்களை ஜெயலலிதா அம்மாவோட ஒப்பிட்டு பேசியிருந்தாங்க.
ஐயா, நீ கொஞ்சம் ஆளை விடுறீங்களாப்பா?
தேசிய ஜனநாயக கூ தேசிய ஜனநாயக கூட்டணியில பெண் வேட்பாளர் முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்தப்படுவார்களா?
ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுப்பா, முடிஞ்சது. நீ ஏன்ப்பா இன்னைக்கு அமைதியா இருக்க? ஏன் காலையில் வேற வம்பு இல்லையா உனக்கு?
பெண் வேட்பாளர்கள் முதல்வர் வேட்பாளராக.
ஆளை விடுங்கப்பா, பிரஸ் மீட் முடிஞ்சதுப்பா.